செங்குன்றத்தில் பாமகவினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். மாதவரம் தொகுதி செங்குன்றம் அண்ணா பேருந்து நிலையம் அருகே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸை அவதூறாக பேசிய தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் சிவபிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாமக நிர்வாகிகள் சபாபதி, சண்முகம், பூபாலன், முனுசாமி, ஞானப்பிரகாசம், ஆனந்தன், டில்லி, தங்கவேல், லட்சுமி நாராயணன், ராஜேந்திரன், பாஸ்கர், ரூபன், துளசிங்கம், ஆனந்தன், சகாதேவன், செந்தில், பாவேந்தன், ஹரிகிருஷ்ணன், வேலு, கதிர்வேல், சரவணன், பூபதி, விக்னேஷ், சூர்யா, மதுகுமார், பாலா, தமிழ் உமாபதி, கிருஷ்ணன் உள்ளிட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட 200க்கும் மேற்பட்ட பாமக நிர்வாகிகளை செங்குன்றம் காவல் சரக உதவி ஆணையர் ராஜா ராபர்ட் தலைமையில் செங்குன்றம் காவல் ஆய்வாளர் புருஷோத்தமன் குழுவினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
மைனாரிட்டி ஆட்சியை கட்டி காத்த ஐயாவை,
கட்டி காத்த ஐயாவை,
வேலை இல்லையா, வேலை இல்லையா,
வேலை இல்லையா, வேலை இல்லையா?
தமிழக முதல்வர்
நன்றி கட்ட ஸ்டாலினே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே, டாக்டர் சின்னையா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே,